படிப்பு வரமருளும் பரிமுக பெருமாள். ஹயக்ரீவர் ஜெயந்தி பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக ஓர் எண்ணம் தோன்றியது. அது பாற்கடலுக்கு சென்று பரந்தாமனை வழிபட வேண்டும் என்பது. அனைவரும் அவ்வாறு சென்றபோது அங்கே நாராயணனை காணாமல் திகைத்தார்கள். சரி, வைகுந்தம் சென்று பார்க்கலாம் என்று புறப்பட்டு சென்றால் அங்கும் ஏமாற்றமே. எங்கே போய்விட்டார் எம்பெருமான்? பூலோகத்தில் பூமாதேவியையும் மார்க்கண்டேயரும் அவரை குறித்து தவம் இயற்றுவதால் அவர்களுக்கு காட்சியளிப்பதற்காக திருமால் அங்கே சென்று விட்டார் என்று தகவல் கிடைத்தது. உடனே அவர்கள் அனைவரும் பூலோகத்திற்கு புறப்பட்டு வந்தார்கள். திரு வகீந்திரபுரத்தில் கண்ணார கண்டார்கள். இவர்களுக்கும் திவ்ய தரிசனம் தந்த நாராயணன் அவர்களது விருப்பம் என்னவென்று கேட்டார். அவர்களோ மார்க்கண்டேயரின் விருப்பமே தம் விருப்பம் என்று பெருந்தன்மையுடன் தெரிவித்தனர். மார்க்கண்டேயரோ கூடுதல் பெருந்தன்மையுடன் தங்களுக்கு சேவை சாதித்த அதே தோற்றத்தில் பூலோகவாசிகள் அனைவருக்கும் காட்சி தரும் வகையில் அந்த தலத்திலேயே கோயில் கொண்டு அருளுமாறு பகவானை வேண்டிக் கொண்டார். அப்படியே ஆயிற்று. கருடனால் கொண்டு வரப்பட்ட தீர்த்தம் இங்கே இப்போதும் கெடில நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பகுதியை ஆண்டு வந்த சோழ மன்னன் ஒருவன் சிவபக்தனாக திகழ்ந்தான். அதனால் விஷ்ணு கோயில்களை பொறுத்தவரை பாரா முகத்தோனாக இருந்தான். ஒரு முறை திருவகீந்திரபுரம் தலத்திற்கு வந்த அவன் இங்கு உறைபவர் திருமால் என்பதால் அவரை தரிசிக்காமல் போக எத்தனித்தான். ஆனால் அங்கே இருந்த ஆடுமைக்கும் சிறுவர்கள் அது சிவன் கோவில் என்று வலியுறுத்தி கூற உள்ளே சென்ற மன்னனுக்கு பெருமாள் பரமேஸ்வரனாக காட்சியளித்தார். அதோடு அரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தையும் அந்த மன்னனுக்கு போதித்தார். இதற்கு சாட்சியாக இன்றும் மூலவர் தேவநாத சுவாமியின் விமானத்தில் கிழக்கு திக்கில் பெருமாள் காட்சி தர தெற்கில் தட்சிணாமூர்த்தி, மேற்கில் நரசிம்மர், வடக்கில் பிரம்மா என்று பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளின் சொரூபமாக இங்கே பெருமாள் அமைந்திருக்கிறார். இந்த விமானத்தின் மூலைகளில் சிம்மங்களை காணலாம். வழக்கமாக அமையும் கருடனின் இடத்தை இந்த கோவில் சிங்கம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. பெருமாளின் தோற்றம் இன்னும் இந்த கருத்தை உறுதியாக வலியுறுத்துகிறது. இவர் நெற்றியில் ஒரு கண் துலங்குகிறது. மழு ஜடாமுடியுடனும் இவர் காட்சி தருகிறார். புஜங்கள் சங்கு சக்கரத்தை தாங்கியிருக்கின்றன. இத்தகைய அற்புத கோலத்தை அவ்வளவு எளிதாக தரிசித்து விட முடியாது. தேவநாத சுவாமியின் கவசங்களையும் அலங்காரங்களையும் களைந்து அவருக்கு திருமஞ்சனம் செய்விக்கிறார்களே, அப்போது மட்டுமே காண கிடைக்கும் அற்புதம் இது. திருமங்கையாழ்வார் மூவராகிய ஒருவன் என்று பாடி இந்த பெருமாளை சிறப்பித்திருக்கிறார். திருப்பதி திருமலை வேங்கடவனுக்கு மூத்தவர் இவர் என்கிறார்கள். அதாவது வேங்கடவன் அவதாரத்திற்கு முந்தையவராம். இந்த தேவநாதனுக்கு எதிரே உபநேசம் பண்ணும் பாவனையில் ஞான முத்திரையுடன் கருடன் காட்சி தருகிறார். மூலவ சன்னதிக்கு நேரெதிரே மலை, அதன் பின்னே உத்திரவாகினியாக கருட நதி பாய்கிறது. தாயார் வைகுண்ட நாயகி. தன் நாயகன் தேவநாதனுக்கு உறுதுணையாக இருந்து தேவர்களை காத்ததால் ஹேமாம்புஜவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார். பார் அனைத்திற்கும் அருள்பாலிப்பதால் பார்க்கவி. பிருகு மகரிஷிக்கு அவரது தந்தையார் பிரம்மன் அருளியபடி பிரம்ம தீர்த்தம் என்ற புஷ்கரணியில் தாமரை மலரின் நடுவில் திருமால் குழந்தையாக தோன்றினாள். அவளை அள்ளி அணைத்த பிருகு மகரிஷி ஹேமாம்புஜவல்லி என்ற திருநாமமிட்டு தன் தவசாலையில் வளர்த்து வந்தார். அந்த பெண் ஸ்ரீமன் நாராயணனையே தியானித்து அவரையே தன் கணவராக அடைய சேஷ தீர்த்தக்கரையில் தவம் ஏற்றினாள். அதனால் மகிழ்ந்த தேவநாதன் அவள் முன் பிரதட்சயமானதோடு பிருகு முனிவரின் சம்மதத்துடன் அவளை கரம் பிடித்தார். இந்த தலத்தின் முக்கியமான இரு சிறப்புகள்: ஸ்ரீமன் நிகாமந்த தேசிகர், ஹயக்ரீவர். நிகாமந்த தேசிகர் காஞ்சி துப்புல் தலத்தில் பிறந்தவர். ஆனால் நாற்பது ஆண்டுகள் திருவகீந்திரபுரத்தில் தங்கி தனக்கென ஒரு வீட்டையும் கிணற்றையும் அமைத்துக் கொண்டு வைணவ சம்பிரதாயத்திற்கு அருத்தொண்டாற்றியவர். ராமானுஜர் ஸ்ரீ பெரும்புதூரில் தன் திருமேனியை உருவாக்கி கொண்டது போலவே இங்கும் தேசிகரும் தன் வடிவத்தை செய்வித்தார். பார்க்க தத்ரூபமாக இருக்கிறது என்று பாராட்டிய பலருள் சிற்ப வல்லுநரும் ஒருவர். வெறும் பாராட்டோடு நிற்காமல் இந்த சிலை அச்சு அசலாக உம்மை போலவே இருப்பது உண்மைதான், ஆனால் இதற்கு உங்களால் உயிரோட்டம் கொடுக்க முடியுமா என்று கேட்டார் சிற்பி. தொட்டுதான் பாருங்களேன் என்று தேசிகர் அமைதியாக பதில் சொன்னார். தன் கைவிரல் நகத்தால் மெல்ல அந்த சிலை மீது கீறி பார்த்தார் சிற்ப வல்லுநர். உடனே அந்த பகுதி இரத்த கோடிட்டது. விதிர் விதிர்த்து போய்விட்டார் வல்லுநர். தன் ஆணவத்தை மன்னிக்குமாறு தேசிகர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். தேசிகரால் இந்த தலத்தில் மிகவும் விரும்பி வழிபடப்பட்டவர் ஹயக்ரீவர். தேவநாதன் கோயிலுக்கு வலது பக்கம் ஒரு மலை மீது கோயில் கொண்டிருக்கிறார் இந்த பரிமுகன். இவரது மந்திரத்தை கருட பகவான் தேசிகருக்கு உபதேசித்தார். எப்போதும் அந்த மந்திரத்தை உச்சரித்தபடியே இருந்த இவருக்கு ஹயக்ரீவர் காட்சி தந்ததோடு அனைத்து வேத சாஸ்திரங்களையும் இந்த ஔஷதகிரி மலையிலேயே கற்பித்தார். இவரால் வழிபடப்பட்ட ஹயக்ரீவ மூர்த்தியை இன்றும் தேவநாதன் கோயிலில் தனி சன்னதியில் காணலாம். ஒருமுறை இவரை தரிசனம் செய்துவிட்டு மலையிலிருந்து கீழிறங்கிய தேசிகர் கீழே மூலவரான தேவநாதனை வழிபடாமல் பெண்ணை ஆற்றங்கரை நோக்கி சென்றார். அப்போது தன்னை அவர் தரிசிக்காவிட்டாலும் தான் அவரை ஆட்கொள்ள வேண்டும் என்று திருவுளம் கொண்ட தேவநாதன் இவருக்கு முன் போய் நின்று காட்சி கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு தன் கடமையில் பேரார்வம் கொண்டிருந்தவர் தேசிகர். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திர நாளன்று தேசிகரை ஹயக்ரீவ சன்னதிக்கு எழுந்தருள செய்து சிறப்பிக்கிறார்கள். இந்த திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் நடைபெறும் பத்து நாட்களிலும் தேசிகருக்கும் பெருமாளைப் போலவே விசேஷ ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அவருடைய உற்சவ விக்கிரகத்திற்கு ரத்னாங்கி அணிவித்து அழகு சேர்த்து மகிழ்கிறார்கள். தேவநாதன் கோவிலில் ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், அனுமனுடன் தனி சன்னதியில் கொலுவிருக்கிறார். இந்த ராமரின் தோற்றம் சற்றே வித்தியாசமானது. இடது கரத்தால் வில்லினையும் வலது கரத்தால் அம்பினையும் பற்றியிருக்கிறார். பொதுவாக வலது கரத்திலேயே வில்லை பற்றியிருக்கும் இவர் இங்கு இவ்வாறு காட்சி தரும் காரணம் என்ன? எல்லாம் பக்தர்கள் நலம் கருதிதான். இந்த தலத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் உடனே வலது கையில் இருக்கும் அம்பை இடது கரத்தில் உள்ள வில்லில் பூட்டி அந்த ஆபத்தை உடனே குத்தி எறிந்துவிடும் பரிவுதான் காரணம். இளவல் லட்சுமணனும் அவ்வாறே காட்சியளிக்கிறார். வடலூர் ராமலிங்க அடிகள் வெவ்வினை தீர்த்தருள்கின்ற ராமா என்று பாடி பரவசப்பட்டிருக்கிறார். இங்கு தரிசனம் அளிக்கும் லட்சுமி நரசிம்மரும் வித்தியாசமானவரே.
இவர் மகாலட்சுமியை தன் வலது பாகத்தில் ஏந்தியபடி சேவை சாதிக்கிறார். தன்னுடைய இந்த அபூர்வ திருக்கோலத்தை தரிசிப்பவர்களுக்கு வாழ்வில் எல்லா வளங்களையும் அள்ளித் தருகிறார் இவர். இவர்கள் தவிர ராஜகோபாலன், வேணுகோபாலன், ரங்கநாதன், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், ஆழ்வார்கள் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்து கோவிலுக்கு மேலும் அழகூட்டுகின்றன. மார்க்கண்டேயர் சிவபெருமானிடமிருந்து என்றும் பதினாறு என்ற சிரஞ்சீவித்துவம் பெற்றுவிட்ட போதிலும் முக்தியாகிய பேரின்பத்தை தன்னால் அடைய முடியவில்லையே என்ற வருத்தம் அவருக்கு மேலிட்டது. அவர் இத்தலத்தின் அருகே சௌகந்திக வனம் என்ற காட்டை அடைந்து தனக்கு கேட்ட அசரீரி வாக்குப்படி தவம் மேற்கொண்டார். அந்த தவத்தின் பயனாக தாமரை மலரை தன் இருப்பிடமாக கொண்ட மூன்று வயது பெண் குழந்தையை அவர் கண்டார். அந்த குழந்தை அருகில் இருந்த கடல் அலைகளை பார்த்து மகிழ்ந்ததால் அதற்கு தரங்கா நந்தினி, தரங்கம் என்றால் அலை, ஆனந்தினி என்றால் மகிழக்கூடியவள் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தாள். திருமண பருவத்தை எட்டிய போது ஒரு தந்தைக்குரிய கடமையினை நிறைவேற்ற வேண்டுமே என்று பொறுப்பால் வேதனை கொண்டார் மார்க்கண்டேயர். மீண்டும் அசரீரி, மீண்டும் பெருமாள் வழிபாடு. எம்பெருமான் அவர் பிரத்யட்சமாக தன் மகளை அவர் ஏற்க வேண்டும் என்றும் அந்த தலத்திலேயே அவர் நிலை கொண்டு அருள்பாலிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் மார்க்கண்டேயர். உடனே ஆதிசேஷன் பெருமாள் தங்குவதற்கு வசதியாக இங்கே ஒரு நகரத்தையே சிருஷ்டித்தார் என்கிறது புராணம். இந்த நகரை பெருமாளுக்கு அர்ப்பணித்ததால் இது திரு அசீந்திரபுரம் என்று வழங்கப்பட்டது. தேவநாத பெருமாளுக்கு வருடம் பூராவும் ஒவ்வொரு நாளும் உற்சவ திருநாளே. குறிப்பாக புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்துகிறார்கள். தினமுமே பக்தர்கள் பெருமாள் சன்னதிக்கு முன் திருமண பந்தத்தில் ஒன்றுபடுகிறார்கள். பக்கத்து மலை மீது எழுபத்தி நான்கு படிகளை ஏறி சென்றால் ஹயக்ரீவரின் திவ்ய தரிசனம் கிட்டுகிறது. இந்த எழுபத்தி நான்கு படிகளும் ராமானுஜர் ஏற்படுத்திய எழுபத்தி நான்கு சனாதிபர்களை குறிப்பதாக சொல்கிறார்கள். இந்த படிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் படி பூஜை நடத்தப்படுகிறது. மலை மீது நிலவும் ஏகாந்தமும் மூலிகை மணம் சுமந்து வரும் மென்காற்றும் நம் உள்ளத்தையும் உடலையும் வருடி செல்கிறது. இந்த மலையை கிரி என்கிறார்கள். போரில் மூர்ச்சித்திருந்த லட்சுமணனை காப்பதற்காக சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு வந்தபோது அந்த மலையிலிருந்து விழுந்த ஒரு பகுதிதான் இந்த மலை என்கிறது புராணம். அதோடு சஞ்சீவி மலை அனுமனுக்கு சஞ்சீவி மூலிகையை அடையாளம் காட்ட ஹயக்ரீவர் உதவினார் என்றும் புராணம் விவரிக்கிறது. அனுமன் எடுத்து சென்றபோது கீழே விழுந்த மலையின் ஒரு பகுதியோடு ஹயக்ரீவரும் சேர்ந்து இங்கே தரையிறங்கினார். முன் இவ்வுலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவரோடு தானவரும் திசைப்ப வந்து பன்னு கலை நால்வேந்த பெருமாளை எல்லாம் பரிமுகமாய் அருளிய நம்பரமன் என்று ஹயக்ரீவரை பாடி தொழுதிருக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த பரிமுகன் கல்வியும் ஞானமும் அருள வல்லவர். பரீட்சைக்கு ஆயத்தமாகும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்லாது ஐ ஏ எஸ் போன்ற தேர்வு எழுதுபவர்களும் இவரது ஆசி பெற்று சென்று வெற்றி வாகை சூடுகிறார்கள். பிறவியிலேயோ அல்லது இடைப்பட்ட ஏதேனும் காரணத்தினாலோ பேச்சிழந்த குழந்தைகள் இந்த ஹயக்ரீவ சன்னதியில் கால் பதித்தாலே உடனடி நிவாரணம் பெறுகிறார்கள். கிரகங்கள் அல்லது வேறு வகை தோஷங்களும் நிவர்த்தியாகின்றன. இந்த ஹயக்ரீவருக்கென்று பிரத்யேகமாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது.
ஞானாந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்ருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. அதாவது ஞானமயமாக திகழ்கிறார் ஹயக்ரீவர். கலக்கமற்ற ஸ்படிகம் போல ஒளிர்பவர். இவரே அனைத்து வித்தைகளுக்கும் ஆதாரமானவர். இவரை உபாசித்தால் கல்வி ஞானத்தில் மேம்பட முடியும் என்று பொருள். எப்படி போவது? கடலூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு. சென்னை கடலூர் ஈசிஆர் சாலை வழியாகவும் செல்லலாம். பேருந்து வசதி உண்டு. எங்கே தங்குவது? கடலூரில் தங்கிக் கொள்ளலாம். தங்குவதற்கும் உணவுக்கும் நிறைய வசதிகள் இங்கே உள்ளன. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை.